Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல 2 வகையான ஒரு மருத்துவ சம்மந்தமான ரெசிபீஸ் கூட நான் உங்க கூட மீட் பண்ணுறேன். ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நவாப்பழ கொட்டை இருக்கு இல்லையா, அந்த விதைகள்லேருந்து பவுட்ரு பண்ணி அதை ஒரு மருந்தாக காலையில் எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதும், அடுத்து வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய பேருக்கு வந்து நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய பப்பாளி இலையை வச்சு எப்படி ஒரு கஷாயம் பண்ணி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரையும் நம்ம எப்படி ரொம்ப பாதுகாப்பாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு ரெசிபி. ரெண்டு ரெசிபியுமே ரொம்ப கஷ்டம் கிடையாது. அதே மாதிரி நவாப்பழோட விதைகள் எங்கே கிடைக்கும்னா எல்லா தமிழ் மருந்து கடைகளையும் அது பவுடராகவே பண்ணி விற்கிறாங்க. நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷாயம் மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு ரெசிபியும் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து வீட்டில் நாவல் பழம் நமக்கு சீசன் போது அந்த பழங்களை சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை எடுத்து நான் வந்து பத்திரமா காய வச்சு வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நம்ம பண்ணி காமிக்க போகிறேன். சப்போஸ் வந்து உங்களுக்கு அந்த பழத்தை எடுத்து உடனே நீங்கள் அவ்வளோ பழம் சாப்பிட முடியலன்னா சதைப்பகுதியில் எடுத்துகிட்டு அதை ஜூஸாக அடித்து கூட நீங்கள் சாப்பிட்டுட்டு அந்த விதைகளை வந்து ஒரு 3லேருந்து 4 நாள் காய வச்சிங்கன்னா நல்லா அந்த மாதிரி காஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம கடலெல்லாம் எப்படி உரிச்சு எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரியே நம்ம உரிச்சு லேசாக அப்படி அமுத்துனோன்னா அந்த தோல் வந்து நமக்கு வெளியில் வந்துடும். உள்ளே இருக்க அந்த பருப்பை வந்து ஒரு 2-3 நாள் மறுபடியும் கொஞ்சம் காய வச்சுட்டு அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து கெட்டு போயிடாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கருப்பு கலர் ஆகுது பார்த்திங்களா. அந்த மாதிரி இதை வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம், ரொம்ப வந்து கஷ்டம் கிடையாது. நீங்கள் சப்போஸ் வந்து கடைகளில் விற்கிற பவுடரை வந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி காய வச்சு நாவல் பழ விதைகளை இப்போ வந்து பேக்கெட் போட்டு கடைகளில் விற்கிறாங்க. இப்போ நான் அந்த விதைகளை எடுத்துகிட்டு அந்த உள்ளே இருக்க அந்த பருப்பை எடுத்துகிட்டு 2-3 நாள் காய வச்சேன். காய வச்சதுக்கப்புறமா அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப வெயிலில் போடாதீங்க, ஓரளவுக்கான ஒரு இந்த காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து ஃபேன் அடியில் விரித்து வச்சிங்கனாலே நல்லா வந்து காஞ்சிரும். இதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மிக்சி ஜாரில் அரைச்சிக்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் ரொம்ப கனமாக இருக்குமா, மிக்சி ஜாரில் அரைக்க முடியுமா அப்படின்னு. அப்படி கிடையாது. சூப்பராக வந்து ஈஸியாக அரைக்கக்கூடியது தான் இது வந்து. இப்போ வந்து இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி பவுட்ரு பண்ணி நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த மிக்சியில் ஜாரில் அரைக்கும் போது மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற போகிறோம் அப்படிங்கிறதுக்காண்டி ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி வந்துடும். இதை ஓப்பன் பண்ணும்போதே அந்த நவாப்பழத்தோட அந்த வாசனை நமக்கு அந்த துவர்ப்பு வாசனை நல்லா வந்து நமக்கு ஃபீல் பண்ண முடியும். எவ்வளோ நைஸாக அரைச்சிட்டோம் பார்த்தீங்களா, சூப்பராக ஈஸியாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு கப்பில் மாற்றிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சில்வர் பாக்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கண்ணாடி கிளாஸாக இருக்கட்டும், அதில் போட்டு நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது மட்டும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு மிச்சத்தை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து diabetic இருக்கிறவங்க அந்த மட்டும்தான் எடுத்துக்கணும் அப்படின்னு கிடையாது. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட சாப்பிட்லாம். நார்மலாக வீட்டில் வந்து ஒரு இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க தினமும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறாங்கன்னா, நார்மலாக அது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். இது ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புல எந்த ப்ராப்ளமும் ஒன்றும் பண்ணாது. அதனால் இது வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு காமிக்கிறேன். மாற்றிட்டு நம்ம எவ்வளோ எடுத்து ஒரு நபர் வந்து எவ்வளோ நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து இன்சுலின் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மெடிசன் எடுத்து ஒரு சில பேர் மெடிசனும் மாத்திரையும் போடுவாங்க, இன்சுலினும் போடுவாங்க. அந்த மாதிரி வந்து சில பேர்லாம் அவ்வளோ வந்து குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சாப்பிட்டுட்டு வரும்போது நல்லா வந்து ரிலீஃப் இருக்குது. இது வந்து நிறைய டாக்டர்ஸே வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக வந்து இதை சாப்பிட்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இப்போ வந்து நிச்சயமாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கொடுக்கும். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போ நார்மலாக வந்து ஒரு 50 ml to 100 ml அந்த மாதிரி ஒரு கிளாஸை ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு தண்ணியை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வெது வெதுப்பான சூடாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்க வேண்டாம், வெது வெதுப்பான சூடாக எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், ரொம்ப பெரிய டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துடாமல் ஒரு நார்மல் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதை வந்து வெது வெதுனே குடிச்சிக்கலாம். நீங்கள் காலையில் வந்து டிஃபன் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா டிஃபன் எடுத்துகிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் இதை ஒரு கிளாஸ் குடிச்சிக்கோங்க. நல்லா வந்து ரிலீஃப் இருக்கும், நல்லாவும் இருக்கும். குடிக்கும்போது பார்த்திங்கன்னா கசக்குமா, குடிக்க முடியுமா அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த நவாப்பழத்தோட ஸ்மெல் இருக்கும், லைட்டாக ஒரு துவர்ப்பு இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நிறைய மெடிசனுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடிக்ட் ஆகிறத விட இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் தெரிஞ்ச பொருளை வச்சு கிடைக்கிற பொருள், நல்ல பொருட்களை வச்சு நம்ம உடம்பை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக பண்ணிக்கலாம், பாதுகாப்பாகவும் பண்ணிக்கலாம். நிச்சயமாக இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நவாப்பழ சீசனில் நிறைய அந்த பார்த்திங்கன்னா நவாப்பழம் வாங்கி நீங்கள் அந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி இலையில் ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே எல்லாருமே சாப்பிட்லாம். இது வந்து நமக்கு நம்ம பார்த்திங்கன்னா இப்போ டாக்டர்ஸ் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா டெங்கு காய்ச்சல்லேருந்து இதை வந்து நம்மளை சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம நார்மலாக மழை காலங்கள்லேயே நிறைய கொசுக்கள் நம்மளை கடிக்கும். அதில் வந்து பெரிய வந்து எந்த விதமான வைரஸ் இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சோம் அப்படின்னாலே நம்ம வந்து இந்த மாதிரி கஷாயம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது நார்மலாகவே வந்து நமக்கு ஃபீவர் இல்லாமல் இருந்தால் கூட இந்த மழை காலங்கள் வரும்போது நமக்கு எதுவும் நம்மளை வைரஸ் இன்ஃபெக்ஷன் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு நாமளே நம்மளை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு மருந்து தாங்க இது. இந்த பப்பாளி இலையை எடுத்துகிட்டு வந்து அதோட அந்த நாரெலாம் இல்லாமல் அந்த அந்த இலையை மட்டும் இந்த மாதிரி லைட்டாக நம்ம கையிலே கிள்ளி எடுத்துக்கலாம். எல்லா வீட்லேயுமே இப்போ பப்பாளி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாலும் கூட எங்கே இருக்குதோ அங்கே டக்குன்னு எடுத்துகிட்டு வந்து பண்ணிக்கோங்க. கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வீடு ஒரு 10-15 மரமாவது வச்சுருப்பாங்க. டவுனில் வந்து எங்கே கிடைக்குதோ அங்கே மாதிரி இருக்கிறவங்க ஒரு இலை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் கஷாயம் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாமே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் அளவு ஒரு 10 ml அளவுக்கு கம்மி பண்ணி கொடுங்க. கொஞ்சம் பெரியவங்களாக இருந்துச்சுன்னா ஒரு 50 ml 60 ml குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து இலைகளை எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கஷாயம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியான வேலை தான். இப்போ வந்து பப்பாளி பழத்தை விட அந்த காயை விட இலைகளில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கஷாயம் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 2 கிளாஸ் தண்ணி வைக்கிறேன். அதாவது 200 ml தண்ணி வைக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களாக இருந்தால் 50லேருந்து 60 ml எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு 10 ml எடுத்துக்கலாம். அதுபடி நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். அதாவது வந்து நம்ம வந்து 200 ml வந்து 150 ml நம்ம வந்து கஷாயம் பண்ணும்போது ஆகிடும், குறைஞ்சிரும். அதாவது 2 கிளாஸ் தண்ணி 1.5 கிளாஸ் தண்ணியாக மாறிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இலைகள் எடுத்துருக்கோம்ல, அதை வந்து அதில் போட்டு அதோட கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதோட அந்த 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 இலையில இருக்கிற அந்த மருத்துவ குணங்கள் அனைத்தும் தண்ணியில் வந்து அப்படியே இறங்கி வரும். அந்த மாதிரி வந்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்ததில் சேர்க்க போகிறது இஞ்சி சேர்க்க போகிறோம். இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சியோட அந்த ஃப்ளேவர், இஞ்சியுமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பப்பாளி இலை கூடவே நம்ம இஞ்சியும் சேர்த்து இந்த மாதிரி கஷாயம் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. அது கூட நம்ம சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். இப்போ பெரியவங்க நம்ம குடிக்கிறோம் அப்படின்னா அதில் நம்ம வந்து நாட்டு சக்கரை அதெல்லாம் வந்து எதுவும் நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து அப்படியே பனங்கற்கண்டோ இதெல்லாம் நமக்கு ஸ்வீட்னஸ்க்கு எதுவும் வேண்டாம், அப்படியே நம்ம சாப்பிட்டுக்கலாம். சப்போஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு விருப்பப்பட்டாங்க அப்படின்னா கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கொடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதோட அந்த அந்த கலரே அப்படியே மாறி வரும் பாருங்கள். அப்போ தான் அதோட ஃப்ளேவர் எல்லாம் நமக்கு தண்ணியில் இறங்கியிருக்கும். இறங்குனதுக்கப்புறமும் உடனே வந்து நீங்கள் வடிகட்டிடாமல் கொஞ்சம் நேரம் அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா அதோட கொஞ்சம் சூடு கொஞ்சம் குறைய குறைய அதோட அந்த சத்துக்கள் எல்லாம் அதில் கொஞ்சம் இறங்குனதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சதுக்கப்புறமா அதோட அந்த இலையில உள்ள சத்துக்கள் எல்லாமே, இந்த இஞ்சியில் உள்ளது, சீரகம் உள்ளதெல்லாம் எல்லாம் நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வச்சிட போகிறேன். வச்சதுக்கப்புறமா இதை வடிகட்டினதுக்கப்புறம் நான் அது ஆறுனதுக்கப்புறமா தான் நான் வந்து வடிகட்டிக்க போகிறேன். இது வந்து ஒரு நார்மலாக ரொம்ப வந்து ஒரு கசக்காது, ரொம்ப ஒரு மாதிரி குடிக்கிறதுக்கு கஷ்டமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கஷாயம் தாங்க. ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்லாம் ஒன்றுமே இருக்காது. அந்த இஞ்சியோட ஃப்ளேவர், அந்த ஜீரகத்தோடலாம் ஃப்ளேவரு அப்படி இருக்கும்போது அந்த பப்பாளி இலை வந்து ஒரு மாதிரி ஃபீலே வராது. நல்லா வந்து குடிச்சிடலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி நான் ஆறுனதுக்கப்புறமா வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு ஒரு பவுலில் இருக்குது. இதை வந்து நம்ம அளவு எடுத்து நம்ம வந்து சாப்பிட்டுக்க வேண்டியதான். குழந்தைங்களுக்கு கம்மி பண்ணி கொடுத்துக்கலாம், பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான இந்த கஷாயம் வந்து இப்போ இனிமேல் வந்து இந்த குளிர்காலம் மழைக்காலங்களில் அடிக்கடி வந்து சளி பிடிக்கிறது, இல்லைன்னா வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு ஃபீவர்லாம் வந்து ரொம்ப வந்து டயர்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து வராமல் தடுக்கும். கண்டிப்பாக நிச்சயமாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டாக்டர்ஸே வந்து சித்தாவில் வந்து டாக்டர்ஸே வந்து சொன்ன மருந்து தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நாங்களும் யூஸ் பண்ணி நானும் கஷாயம் சாப்பிட்ருக்கேன். அதனால தான் நான் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெசிபி நிச்சயமாக அந்த ரெண்டு ரெசிபியுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபி தான், ஒரு டிப்ஸ் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ரெசிபி கூட நான் வந்து உங்கள் கூட மீட் பண்ணுவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இல்லை சப்போஸ் இந்த ரெசிபி வந்து யூஸ் இல்லை, இல்லை இது வந்து என்ன இதனால என்ன யூஸாக யூஸ் இல்லையாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே.